பிக் பாஸ் நேர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று நடந்த பஞ்சாயத்து இப்போ வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதாவது மார்னிங் ஆக்டிவிட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கேப்டன் கூப்பிட்டு எப்போதும் போல் இந்த வீட்டோட பராமரிப்பை பற்றி பேச ஆரம்பித்தார். இந்த கப்ஸு, பிளேட்ஸ் இதெல்லாம் ஒழுங்காக வைங்கடா, கிச்சனை ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணுங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசப்படும் போது நம்மளோட ஆனந்தி எந்திரிச்சு தீபக் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கேப்டன், நீங்கள் தான் வந்து எங்களை கேம் கண்டக்ட் பண்ண சொன்னீங்க, ஆனால் என்ன நீங்கள் பேசவே விட மாட்டீங்க, நீங்களே பேசுகிறீங்க கேப்டன் அப்படின்னு தீபக் மேலே இருக்க வன்மத்தை அப்படியே கக்குனாங்க ஆனந்தி. ஸோ அந்த விஷயம் பேசப்பட்டதுக்கு அடுத்தமா மஞ்சரி ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணாங்க. லைக் இப்போ ரெண்டு பேர் இந்த வீட்டில் வந்து ரெண்டு பேர் ஒரு பொதுவான விஷயத்தை பேசும்போது ஒரு மூணாவது நபர் வரக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. ஏன்னா ஒரு பொதுவான விஷயத்தை பேசும்போது யார் வேணாலும் அதில் தலையிடுவாங்க அப்படின்ற விஷயத்த பேசும்போது நம்மளோட தீபக் கேட்குறாரு, சரி அது உங்களோட பர்சனல் இஷ்யூ, பேச வேண்டாம்னு நினச்சேன், இப்போ பேசட்டுமா அப்படின்போது ஆ பேசலாம் அப்படின்றாங்க. சரி முத்து நீயே சொல்லிருன்றாங்க. ஸோ முத்து எந்திரிச்சு இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாரு. அவர் எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, ஒரு ரெண்டு பேரோட பர்சனல் இஷ்யூனா நான் அதில் தலையிட மாட்டேன், ஆனால் ஒரு பொதுவான விஷயம் போது நம்ம பேசி தானே ஆகணும் அப்படின்றதுக்கு அவர் எக்ஸாம்பிளோட ஆரம்பிக்கிறார். அதுதான் முத்து புரிஞ்சுக்கணும் மற்றவங்கன்றதுக்காக. ஜாக்லின் அண்ட் அருணோட ஒரு பஞ்சாயத்து, அது ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பஞ்சாயத்து. அதாவது நம்மளோட ஜாக்லின் அருணோட தயிரை எடுத்து யாருக்கோ கொடுத்துருப்பாங்க. அப்போ அருண் வந்து அதை கேட்பாரு, நீ ஏம்மா தெரியாமல் எடுத்து கொடுத்த அப்படின்னு கேட்பாரு. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும். அப்போ அதுக்கு முத்து போய் அருணுக்கு சப்போர்ட்டாக நீ ஆமா ஜாக்லின் நீங்கள் அவரது எடுத்து கொடுத்துருக்க கூடாது தானேன்னு பேச போவார். அப்போ அருண் என்ன சொல்லியிருப்பாருன்னா, முத்து இதை நான் பார்த்துக்கிறேன், நீ எனக்காக வந்து சப்போர்ட் பண்ணலாம் பேச வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்ட்டார். அந்த இடத்துல இருந்து முத்து சொல்றார், என்னைக்கு அருண் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதன்னு சொன்னானோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அருணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினது இல்லை. அவன் பர்சனல் அவன் பேச வேணான்ட்டா நான் அவனுக்காக பேசினதே இல்லை. அன்லஸ் ஆர் அன்டில் அவன் எனக்காக நீ பேசுன்னு சொன்னா மட்டும் தான் நான் பேசுவேனே தவிர மற்றபடி அவங்களோட பர்சனல் இஷ்யூனா நான் போறதே கிடையாது. ஆனால் நேற்று நடந்தது மஞ்சரி அருணோட பிரச்சனை பர்சனல் கிடையாது, அது இந்த வீட்டோட பிரச்சனை, இந்த வீட்டோட ப்ரொவிஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அதாவது நேற்று நைட்டு டின்னர் வந்துட்டு சப்பாத்தி அண்ட் குருமா கொடுக்குறாங்க. அந்த குருமா அருண் வந்துட்டு ஒரு பவுல் ஃபுல்லாக சர்வ் பண்ணுறார். அப்போவே மஞ்சரி சொல்கிறாங்க, இது ரொம்ப எக்ஸஸாக இருக்கும் ப்ரோ, எனக்கு இது ஜாஸ்தி அப்படின் போது இதுதாம்மா ஒரு ஆளுக்கு ரேஷனிங், நீ எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளேட்டில் அவங்க பிளேட்டில் ஊற்றிட்டார். பட் அந்த இது எக்ஸஸாக இருந்ததுனால அவங்க கொஞ்சம் சாச்சனாக்கு கொடுத்துட்டு மீதியை வேஸ்ட் பண்ணிட்டாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு. அண்ட் அதை வந்து மஞ்சரி அருண் கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ப்ரோ, இப்போ எனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு, நீங்கள் என்னோட ஒரு பவுல் அப்படின்னு சொல்லி கொடுத்து அது வேஸ்ட்டாக தான் போகுது, அப்படி பண்ணாதீங்க, ப்ரொவிஷன்ஸை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அருண் என்ன சொல்கிறாருன்னா, ஏமா இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்டா போமா அப்படின்னு பேசினதும் நம்ம முத்து அங்கே இருந்துட்டு, டே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுடா அப்படின்னாரு. அதாவது வேஸ்ட் ஆகுதுன்றாங்க, ஸோ கொஞ்சம் கம்மியாக நம்ம சர்வ் பண்ணுவோமே, எக்ஸஸாக இருந்து வேஸ்ட் பண்ணுவோம், அப்புறம் ஒரு நாள் பட்னி கிடப்போம், அது எதுக்கு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் தான் முத்தும் அந்த இடத்துல சொன்னார். ஆனால் அருணுக்கு அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களுக்கு பேசினா நீ ஏன் வர, மஞ்சரிக்கு ஒன்றுனா நீ ஏன் முத்து உள்ள வர அப்படின்ற ஒரு வார்த்தை விட்டார். அதாவது நம்ம அருணுக்கு முத்து மேலே செம்ம காண்டு நிறைய விஷயங்கள்ல இருக்கு.
லைக் அன்னைக்கு வந்து அந்த எக்ஸசைஸ் கொடுத்தாங்க இல்லையா, மஞ்சரி அருணுக்கு, மஞ்சரி வந்து முத்துக்கு கொடுத்தாங்க. பட் இந்த ஃபன்னி கான்வர்சேஷன் இவங்களுக்குள்ளே போனது அருணுக்கு தெரியாது. லைக் இங்கே நம்ம முத்து ட்ரிகர் பண்ணுறதும், என்ன நீங்கள் எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க, என்ன நீங்கள் டாஸ்க் கொடுக்குறீங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும், ஓ அப்போ உன்னால் முடியாதுன்ற அளவுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு மஞ்சரி கொடுக்கும். ஸோ இப்படி ஃபன்னியாக தான் இந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்சிச்சு. அவங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டுன்றனால தான் இதை அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு முத்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார். அப்போவே வந்து சிவகுமார் வந்து அருணை ஏற்றி விட்டார். இங்கே பாத்தியாப்பா, நீ வந்து முத்துக்காக பேசின, ஆனால் முத்துவும் மஞ்சரியும் சேர்ந்துக்கிட்டாங்க, கடைசியில் உன்னை மாட்டி விட்டாங்க பார்த்தியா அப்படின்னு முத்துக்குமார் அப்படின்னு சிவகுமார் வந்து ஏற்றி விட்டார் அருணை. ஸோ அருணுக்கு அந்த ஒரு வருத்தம் இருக்குது. அண்ட் இன்னொரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, அன்னைக்கு ராணவ் அண்ட் மஞ்சரிக்குள்ளே அந்த ஒரு டாக் போயிருக்கும். லைக் நம்ம ராணவ் வந்து பவித்ராக்காக இங்கே ஜம்ப் பண்ணி வந்திருப்பாரு. அப்போ வந்து நம்ம மஞ்சரி கேப்டனாக இருக்கிறனால ராணவ் திட்டிக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் வந்து தூக்கம் வருதுன்றனால தானே உங்களுக்கு டாஸ்க் கொடுத்தேன், அதையே இந்த இடத்துல கம்ப்ளைண்டாக பேசுறீங்க அப்படின்னு மஞ்சரி திட்டிட்டு இருக்கும்போது அருண் என்ன பண்ணுவார்னா தீபா கிட்ட சொல்லி கலாய்ச்சிட்டு இருப்பாரு. அப்போ இவங்க காஃபி போட்டு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு. ஸோ நீ வந்து மார்க் பண்றீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சீரியஸாக சண்டை போட்டுட்டு இருக்கோமா, நீங்கள் ஏன் மார்க் பண்றீங்க அப்படின்னு மஞ்சரி கேட்டிருப்பாங்க. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு சீரியஸான கான்வர்சேஷன்ல நீ மார்க் பண்ணாதன்னு அருணை வந்து நம்ம முத்து சொல்லியிருப்பார். நீ அதை நம்ம முத்துக்குமரன் அருண் கிட்டேயும் சொல்றாரு, இங்க பாருப்பா ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு பேரும் அந்த ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்குன்னா நீ அந்த இடத்துல போய் பேசினா அது அவங்களுக்கு மாக்கிங்காக தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுவும் அருணுக்கு சுத்தமா பிடிக்கல. இவன் நம்ம கூட தானே இருக்கான் பாய்ஸ் டீம்ல, அப்போ வந்து பாய்ஸ் டீம் இவங்களாம் பாய்ஸ் டீம்ல நம்ம கூட இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாம மஞ்சரிக்கு ஏன் சப்போர்ட் பண்ணா அப்படின்ற கோபம் இருக்கு அருணுக்கு. பேசிக்காவே எப்படி அப்படின்னா அவரோட பிரச்சனையில வேற யாரும் பேசக்கூடாது. அதாவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ இந்த அன்னைக்கு நடந்த ராணுவ விஷயத்திலேயே பவித்ரா மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு, ஏமா நீ இவ்வளவு நேரம் வரல, உன்னாலதான் பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு, அந்த ராணுவ பையனை போட்டு அத்தனை பேர் திட்டினாங்க, அப்பெல்லாம் வராது, நீ ஏன் இப்போ வந்த அப்படின்னு பவித்ராவை பேசினாரு. அதே மாதிரி அவர் விபியா இருக்கும்போது ஜாக்லின் அண்ட் அருண்குள்ள சண்டை வந்துட்டு இருக்கும். அப்போ மஞ்சரி ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வார்த்தை பேசும்போது நீங்க ஏங்க உள்ள வரீங்க, நீங்க எப்ப பாரு எங்க ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு. ஸோ அருணை பொறுத்த வரைக்கும் அவரோட பேசுற விஷயம் அவர் கரெக்டா பேசுறார். மேடையில யாராவது ஒருத்தங்க வந்து அவரோட ஆப்போனண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டா நீங்க ஏன் உள்ள வரீங்க அப்படின்னு அவங்கள கார்னர் பண்ண ட்ரை பண்ணுவார். அண்ட் லாஸ்ட் வீக்கெண்ட் இன்னொரு சம்பவம் நடந்தது. ட்ரூத் ஆர் டேர் அப்படின்ற கேம் சாட்டர்டே விளையாடி இருப்பாங்க. அப்போ முத்துக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்கப்பட்டது, இந்த வீட்டில் இவெல்லாம் பின்னாடி பேசுறான் அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க அப்படின் போது அவர் அடுத்த செகண்ட் அருண் அப்படின்னு சொன்னார் முத்து. இருக்கிற அத்தனை பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா யோசிக்க கூட இல்லை டக்குன்னு சொல்லிட்டேடா அப்படின்ற மாதிரி சிரிச்சாங்க. அதெல்லாம் அருணுக்கு ரொம்ப பெரிய டென்ஷன். அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் நீ எதாவது ஒன்று அப்படின்னா மஞ்சரிக்காக நீ வந்து பேசுற. ஸோ இது முத்துக்கு பிடிக்கல. ஏன்னா முத்து என்ன யோசிக்கிறாருன்னா, இவன் நம்மளை பிராண்ட் பண்றான், மஞ்சரி முத்து ஒரு குரூப் அப்படின்ற மாதிரி இவன் நம்மளை பிராண்ட் பண்றான்றதுனால தான். அது என்ன நீ அப்படி சொல்ற, மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி நான் வரேன்னு சொல்றேன், நான் இந்த வீட்டோட ப்ரொவிஷன்ஸ்க்காக பேசுறேன். ஏன்னா இது மஞ்சரி பிளேட்ல இருந்ததுனால மட்டும் கிடையாது, இது நம்மளோட ப்ரொவிஷன், நம்ம எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அதை வேஸ்ட் பண்றதுனால தானே நான் கேட்டேன் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போச்சு. பட் இந்த இடத்துல நம்ம அருண் மறுபடியும் இருந்துட்டு, ஆமா அன்னைக்கும் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசின, அந்த எக்ஸசைஸ் பண்றதுலையும் நீ வந்து சப்போர்ட் பண்ணி பேசின, இன்னைக்கும் பேசுற, இது நாங்க ரெண்டு பேரும் பேச வேண்டிய விஷயம், நீ பேசாத அப்படின்னு போது இவருக்கு கோபம் வந்து இது ப்ரொவிஷன்ஸ் எல்லாருக்கும் காமனானதான் நானும் பேசுவேன் அப்படின்னு முத்து பேசினாரு.
பட் அதுக்கப்புறம் மிட் நைட்டில் முத்து அண்ட் தீபக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அப்போது தீபக் சொன்னார், சரி ஓகே முத்து, நீ கேட்டது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த இடத்துல முத்து என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, உங்களோட பர்சனல் விஷயம் நீங்கள் பேசக்கூடாதுன்னா நான் பேச மாட்டேன், ஆனால் இது காமனாக நம்மளோட ப்ரொவிஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் நான் தலையிடக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ரெண்டு பேரோட தனிப்பட்ட விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், ஆனால் பொதுவான விஷயத்தில் நான் பேச தான் செய்வேன் அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளே நம்ம தர்ஷிகாவுக்கு கேப்டன் இதெல்லாம் உங்கள் 3 பேர் பிரச்சனை, அவங்களுக்குள்ளே சால்வ் பண்ண நைட்டெல்லாம் உட்காந்து பேசுனீங்களே, சார்ட் அவுட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா ஏன் இது இங்கே கொண்டு வந்து பேசுறீங்க அப்படின்னு மேடம்க்கு அவங்க கூட ஒரு கிரிஞ்சாக விஷால் கூட சுற்றிட்டு ஈ நிழிச்சிட்டு இருக்கும்போதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு முத்து ஒரு 2 செகண்ட் கொடுங்க, நான் என்ன சொல்ல வரேன்ற பேச விடுங்கன்றதுக்குள்ளே ஆனந்தி கேப்டன் எல்லாருமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, பசிக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது, நாங்கள் போகிறோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. ஸோ யாருமே முத்துவை பேச விடலை. முத்துவை இந்த இடத்துல பயங்கரமாக டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முத்துக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லை. இன்னொரு விஷயம் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, ஒன்று மஞ்சரி அண்ட் முத்துவை பிராண்ட் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்கன்ற மாதிரி மஞ்சரிக்கு ஒன்றுனா நீ வர அப்படின்னு ஒரு பிராண்ட் பண்ணுறாங்க, அது அவருக்கு பிடிக்கல. அதே மாதிரி நம்மளோட சாச்சனா அண்ட் முத்துக்குள்ளேயும் அந்த ஒரு பிரதர்ஹுட் இருக்குது, அதை வச்சும் எல்லாரும் வந்துட்டு முத்து வந்து சாச்சனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், முத்து சாச்சனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். நேற்று ரேங்கிங் டாஸ்கில் சாச்சனாக்கு அவர் பேசினார் இல்லையா, அதுலேருந்து அந்த ஒரு விஷயத்தை பிராண்ட் பண்ணுறாங்க, அதுவும் அவருக்கு பிடிக்கல. ஸோ அதையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு வராரு. அதாவது இப்போ இந்த வீட்டில் ஒரு 2 பேர் இருக்காங்க, ஒரு பையனும் பொண்ணு இருக்காங்க, அவங்க லவ் பண்ணுறாங்கன்னு நான் சொன்னால் எல்லாரும் ஒத்துக்குவாங்களா, அவங்க விஷயத்தை நீ ஏன் பேசுறேன்னு அந்த மாதிரி இந்த வீட்டில் ஒருத்தர் மேலே நமக்கு வந்து ஒரு தங்கச்சின்ற பாசம் இருக்குன்றதுக்காக இவங்க பிரதர்ஹுட்ல இருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு ஏன் பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, எனக்கு அது பிடிக்கல, அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே யாரும் விட மாட்டாங்க, யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்களே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. ஸோ இதில் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, முத்து கேட்ட வார்த்தை கரெக்டு, இந்த ப்ரொவிஷன்ஸை பற்றி பேசுகிற உரிமை எனக்கு இருக்குது, அதுக்காக நீ என்னையும் அவளையும் பிராண்ட் பண்ண நினச்சா அதை நான் ஒத்துக்க மாட்டேன். அந்த கேட்ட வார்த்தை கரெக்டு, ஆனால் விதம் இந்த இடத்துல தப்பாக போயிடுச்சு. ஏன்னா அந்த கிச்சனில் நம்ம ஒரு 18 பேருக்கு சமைக்கிறோம் போது நமக்கு நிறைய டென்ஷன் இருக்கும், ப்ரொவிஷன்ஸ் பற்றணும், எல்லாருக்கும் கரெக்டாக ஷேர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் அப்புறமா அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். இதை நீங்கள் தனியாக கூப்பிட்டு அருண் கிட்ட பேசி இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். அந்த ஹீட் ஆஃப் the ஆர்குமெண்ட்லேயே நீங்கள் இந்த அளவுக்கு கோபமாக கத்தி அது வேண்டாம். அருண் டெஃபினட்டாக ட்ரிகர் பண்ணுறாரு, மஞ்சரிக்காக நீ ஏன் வர அப்படின்ற மாதிரி ட்ரிகர் பண்ணுறாருனா நீங்கள் அந்த இடத்த அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்களே. இதுக்கு முன்னாடியும் உங்களை எத்தனையோ பேர் ட்ரிகர் பண்ணும்போது நீங்கள் நிதானமாக இருந்திருக்கீங்களே, உங்கள் நிதானம் இப்போ கம்மியாகுது. அது சாச்சனாக்காகவும் சரி மஞ்சரிக்காகவும் சரி நீங்கள் வர்றது எனக்கே சுத்தமாக விருப்பம் இல்லை. நேற்று ரேங்கிங் டாஸ்கில் சாச்சனாக்காக முத்து எடுத்த முடிவுகள் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னன்னாலும் இப்போ நிறைய பேர் கேட்டாங்க, சாச்சனாவை பற்றி அருணுக்கு, சாச்சனா பற்றி முத்துக்கு எப்படி தெரியும், முத்துக்கு பின்னாடி தானே சாச்சனா பேசுகிறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த வீட்டில் நமக்கு பின்னாடி பேசுகிறவங்க எத்தனை பேராக இருக்கலாம், ஆனால் நமக்கு ஒரு வியூ இருக்கணும். அவங்க யார்கிட்ட நம்மக்கிட்ட எப்படி இருக்காங்கன்றதை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. மற்றவங்க எல்லார்கிட்டையும் அந்த பொண்ணு எப்படி இருக்குது, அந்த பொண்ணு எப்படி மாற்றி மாற்றி போய் பேசுது, அன்னைக்கு ஜெஃப்ரி கிட்ட சாரி கேட்காமலே சாரி சொன்னேன்னு சாதிச்சுட்டு அதுக்கு அழுது நடிக்குது. அப்போ உங்களுக்கு அந்த விஷயங்களையும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அதுதான் இந்த கேம். உங்களை ஒருத்த அண்ணன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறானா நீங்கள் ஏமாறுறது இந்த கேம் கிடையாது. இந்த கேமில் உங்களுக்கு யாரும் அண்ணன் தம்பி தங்கச்சி இந்த பாசத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம உங்கள் கேமை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போகணும். தனித்துவம் தான் உங்கள் அடையாளம். ப்ளீஸ் அதை இழந்துடாதீங்க.
ஸோ நீங்கள் இந்த பஞ்சாயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ லைவ்ல அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.